வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான தோட்டங்க. நம்ம பாவூர்சத்திரம் ஏரியா பக்கம், கடையம் ஏரியா பக்கம் எதுவும் தோட்டம் இருக்கான்னு கேட்டிங்க. தெற்கு மடத்தூரில் தார் ரோட்டு முகப்புலேயே ஒரு 500 அடி முகப்பில் ஒரு சூப்பரான தோட்டம் இருக்குங்க. இது வந்து காரு பைக் உள்ளே போகிறதுக்காக ஒரு வழி அமைச்சிருக்காங்க. பட்டுப்பூச்சி இலையும் தென்னை போட்டிருக்காங்க, நெல் போட்டிருக்காங்க, தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, சப்போட்டா, கொய்யா, அப்புறம் ஒரு பட்டுப்பூச்சி வளர்க்கக்கூடிய செட்டு எல்லாமே இருக்குங்க. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. தண்ணி வந்து எந்த கோடைக்கும் வற்றாது. ஒரு சூப்பரான தோட்டம். நிறைய பேர் லோ ரேஞ்சில் கேட்டிங்க, அதுக்கு ஏற்றாப்புல ஒரு தோட்டங்க. மொத்தம் 3 ஏக்கர் 76 சென்ட் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 35,000 ரூபா கேட்காங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லீகல் சுத்தமான இடங்க. பட்டா கிட்டா எல்லாம் சூப்பராக இருக்குது. பேப்பர்ஸ்லாம் பார்த்துட்டோம், தெளிவாக இருக்குது. தண்ணி வசதி நல்லா இருக்குது. என்ன பர்பஸ்க்கு வேணால் ஆகும். ஸோ இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். மற்ற டீட்டெயிலெலாம் நேரில் பேசிக்கலாம்.